Hi friends, this is Dhanasekar from Vista Academy Erode. இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்திய தேசிய காங்கிரஸ். இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட தினம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கியவர் ஏஓ ஹியூம் என அழைக்கப்படுகின்ற ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்ட இடம் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரி. இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்ட போது வைஸ்ராயாக இருந்தவர் டஃப்ரின் பிரபு. காங்கிரசின் ஞான தந்தை என அழைக்கப்படுபவர் அவரும் டஃப்ரின் டஃப்ரின் பிரபு தான். காங்கிரசின் தந்தை என அழைக்கப்படுபவர் காங்கிரஸ் கட்சியை உருவாக்கியவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், அதாவது ஏஓ ஹியூம். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மூன்று மாநாடுகள். முதல் மாநாடு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பம்பாயில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் உமேஷ் சந்திர பானர்ஜி என அழைக்கப்படுகின்ற டபிள்யூ சி பானர்ஜி. இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கல்கத்தாவில் நடந்திருக்கும். அந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் தாதாபாய் நவ்ரோஜி. மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நமது மதராஸ்ல நடந்திருக்கும். மதராஸ்ல ஆயிரம் விளக்குல நடந்திருக்கும். அந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் பக்ருதீன் தியாப்ஜி. இந்திய தேசிய இந்திய தேசிய காங்கிரசின் வரலாற்று நிலைகளை அல்லது வரலாற்று காலங்களை மூன்று விதமாக பிரிப்பாங்க. முதல் எடுத்தோடனே மிதவாதிகளின் காலம். மிதவாதிகளின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை. தீவிரவாதிகளின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை. நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் காலம் எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரைக்கும் நீங்க கமெண்ட்ல ஆன்சரா சொல்லுங்க. வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமை பேஸ் பண்ணி நம்ம சேனல்ல இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.